Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த தமிழ் வருஷத்தில் என்ன மாதிரியான பஞ்சாங்க பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு தமிழ் வருஷத்துக்கும் ஒரு வெண்பா உண்டு. இந்த விசுவாவசு வருஷத்துக்கும் ஒரு வெண்பா இருந்துகிட்டு இருக்கு. இந்த வெண்பாக்களுடைய பலன்கள் நான் சுருக்கமாக இப்போ பாடலை சொல்லாமல் பலனை சொல்கிறேன். அப்படி பார்க்குற போது என்ன இந்த வருஷத்தினுடைய பலன்கள் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்கிற போது இந்த விசுவாவசு வருஷத்தில் ஃபஸ்ட்டு உலகம் முழுவதும் குறிப்பாக நம்ம நாட்டில் விவசாயம் பெரிய லெவலில் இருக்கும். ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம்தான். அப்படிப்பட்ட விவசாயம் இந்த வருஷம் அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டுமல்ல, இந்த விவசாயம் இருக்கிறனால உணவுப் பொருட்கள், குறிப்பாக காய்கறிகள், பழங்கள், நவதானியங்கள் இதனுடைய உற்பத்தி மிகப்பெரிய லெவலில் அதிகரிக்கும். அதனால் விவசாயிகள் அத்தனை பேரும் லாபத்தை சம்பாதிப்பார்கள், வருமானத்தை ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. அது மட்டுமல்ல, பசுக்களும் சரி காளை மாடுகளும் சரி பெரிய லெவலில் நம்ம டெவலப் ஆகிறதுக்கு, விருத்தி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக பசுமை புரட்சியை நம்ம இந்த விஸ்வாவசு வருஷத்துல தான் நம்ம முழுமையாக அனுபவிப்பதற்கான ஒரு தமிழ் ஆண்டாக இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே ஒரு நல்ல ஒரு மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. நமக்கு தேவைக்கு தகுந்த நீர் ஆதாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இந்த தமிழ் வருஷத்துல விஸ்வாவசு வருஷத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்ல, நாட்டுல நல்ல ஒரு அறங்களும் தவங்களும் அதிகரிக்கும் அப்படின்னு இந்த தமிழ் வெண்பால சொல்லப்பட்டிருக்கு. எப்பயுமே உண்மைக்கும் திறமைக்கும் மதிப்பு மரியாதை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தமிழ் வருஷத்துல பெரிய லெவல்ல இருக்கு. அதே சமயத்துல நாம் எல்லோருக்குமே நன்மை தீமை ரெண்டுமே கலந்த பலன்கள் நடப்பதற்கான ஒரு தமிழ் ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருஷம் இருக்கு. இதுதான் அந்த வெண்பாவுடைய பொது பலன். பலன் மட்டும் இல்லை, பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் அந்த தமிழ் வருஷத்துக்கு. இங்கே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சூரியன் மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கக்கூடிய அல்லது என்ட்ரி ஆகக்கூடிய காலம்தான் தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியே சூரிய பகவான் மேசராசியில என்ட்ரி ஆயிடுறாரு. ஆக தமிழ் வருஷம் பங்குனி முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு ஆரம்பிக்குது.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வருஷம் பிறக்கிறதே கும்ப லக்னத்துல மெயினாக பிறக்குது. கும்பம் அப்படின்னா சூரிய பகவான், சனி பகவான்னு அர்த்தம். இந்த சனி பகவான் கோச்சாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு வருஷம் தான் சொல்லணும். இந்த வருஷத்தினுடைய மெயினாக பார்த்தீங்கன்னா ராஜா யாருன்னா சூரியன், மந்திரி யாருன்னாலும் சூரியன் தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், நவகிரகங்கள்ல சூரியன் தான் மிக பவர்ஃபுல்லான கிரகம். சூரியன் யார் அப்படின்னா ஒரு அரசு கிரகம். ஆக இந்த வருஷத்துல உலகம் முழுவதும் அரசியல் மாற்றங்கள் மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு ஏற்றம் அவங்க வாழ்க்கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி சட்டங்கள் இயற்றுறாங்க. அதனால உலகம் முழுவதும் நன்மைகளும் தீமைகளும் கலந்த பலன்களாக நடக்கும். ஒரு சட்டம் போடும்போது ஒருத்தருக்கு சாதகமாக இருக்கும், இன்னொருத்தருக்கு பாதகமாக இருக்கும். அதனால உலகம் முழுவதும் போராட்டங்கள் அதிகரிக்கும். இந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்குவதற்கு அரசாங்கம் தன்னுடைய முழு அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்துல இருந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட இந்த வருஷத்துல நிறைய ஆட்சி மாற்றங்களும் அரசியல்ல இருக்கு. ஏன்னா சூரியன் அப்படின்னாலே அரசு, அரசியல், அரசாங்கம், கவர்மெண்ட்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் காலத்துல, கோடை காலத்துல வெயில் அதிகமா இருக்கும், குளிர் காலத்துல குளிர் அதிகமாக இருக்கும், மழை காலத்துல மழை அதிகமாக இருக்கும். இது அத்தனையுமே இந்த விஸ்வாவசு வருஷத்துல கிடைக்கும். ஆக வெயில் அதிகமா இருக்கும், மழை அதிகமாக இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆண்டாக இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் நமக்கெல்லாம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த தமிழ் வருஷத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விஸ்வாவசு வருஷத்துல எப்பயுமே ஒரு வருஷத்துல ஒரு பயிற்சி தான் இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி மெயினாக இருக்கு. குரு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இங்கிலீஷ்க்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் பயிற்சி ஆகிறார். அது மட்டுமல்ல, அந்த குரு பயிற்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து வைகாசி நான்காம் தேதி ராகு கேது பயிற்சி. ராகு பார்த்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. ஆக இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்துல ஒரு குரு பயிற்சி, ஒரு ராகு கேது பயிற்சி ரெண்டுமே இருக்கு. இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம் இருக்கு. இந்த சூரிய கிரகணம் சோலார் எக்லிப்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இந்தியாவில் சந்திர கிரகணம் இருக்குது. இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சந்திர கிரகணம் மட்டும் பகுதி நேர சந்திர கிரகணமாக இந்தியாவில் தெரியும். ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சோலார் எக்லிப்ஸ்க்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி நம்ம பார்க்குறதுக்கு. பட் லூனார்னு சொல்லக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பார்ஷியல், அதாவது பாதி தெரிகிற அளவுக்கு இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷம் தமிழ் வருஷத்தினுடைய மொத்த ஆதாயம் நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சுன்னு இருக்கும், விரயம் ஐம்பத்தி ஒன்பதாக இருக்குது. ஆக ஆதாயம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் இந்த வருஷம் ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம் இருக்கும். ஏன்னா விரயங்கள் ஐம்பத்தி ஒம்போதுல தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, சுகம் துக்கம்னு ரெண்டும் பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். சுகம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சில் இருக்குது, துக்கம் அப்படின்னா இருபத்தி ஆறில் இருக்குது. ஆக ஆதாயம் கூடுதலாக இருக்குது, துக்கம் ஒரு பாயிண்ட் கூடுதலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவாக மேஷம் விருச்சிகம், இந்த மேசராசியில விருச்சிக ராசியில பிறந்த நீங்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த வருஷம் ஆதாயம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு தான் இருக்கு, விரயம் உங்களுக்கு பதினாலு இருக்கு. ஆக இந்த வருஷம் அது சுப விரயமாக இருக்கலாம், அல்லது மற்ற விரயங்களாக இருக்கலாம், அல்லது எதிலாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாக இருக்கலாம். உங்களுக்கு விரயம் பதினாலு, ஆதாயம் ரெண்டு இருக்கு. அடுத்து ரிஷபம் துலாம். நீங்க ரிஷபராசியில துளாராசியில பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த வருஷம் ஆதாயம் பதினொன்னு இருக்கு, விரயம் அஞ்சு மட்டும்தான் இருக்கு. ஆக லாபம் உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கு. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கான மகிழ்ச்சி பெரிய லெவல்ல இருக்கு. அடுத்தபடியாக மிதுன ராசியில கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு, நீங்க புத பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த வருஷம் ஆதாயம் பெரிய லெவல்ல இருக்கு, பதினாலு இருக்கு, விரயம் ரெண்டு மட்டும்தான் இந்த வருஷம் இருக்கு. ஆக இந்த வருஷத்துல உங்களுடைய அத்தனை ஆசைகளும் அபிலாசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக நீங்க கடகராசியில பிறந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த வருஷம் ஆதாயம் பதினாலு இருக்கு, விரயம் வந்து வெறும் எட்டு மட்டும்தான் இருக்கு. சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு ஆதாயம் பதினொன்று, விரயமும் பதினொன்று, லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் அனுபவிப்பீங்களோ அதெல்லாம் அனுபவிப்பீங்க. எதனாலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதனாலெல்லாம் செலவுகள் இருக்கு. அடுத்தபடியாக நீங்க தனுசு ராசியில அல்லது மீன ராசியில பிறந்திருந்தீங்க, குறிப்பா நீங்க குரு பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் அஞ்சு, விரயம் அஞ்சாக இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆதாயமும் அஞ்சு தான், விரயமும் அஞ்சு தான். அடுத்தபடியாக மகரம் கும்பம். நீங்க மகர ராசியில கும்பராசியில பிறந்திருக்கீங்க, சனி பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஆதாயம் எட்டு, விரயம் பதினாலு. ஆக நீங்க நிறைய இந்த வருஷம் செலவு பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்தபடியாக இந்த வருஷம் தமிழ் விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது எதுல பிறக்குதுன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குது. சுவாதி அப்படின்னா ராகு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருஷத்துல உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து நமக்கெல்லாம் அவர் பலன் செய்கிறதுக்கு இருக்காரு. குறிப்பா இந்த ராகு குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ற. அப்படி பார்க்கிற போது இந்த விஸ்வாவசு வருஷம் கும்பலக்கணத்துல பிறக்குது. அதுலேயும் சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில பிறக்குது. அது மட்டும் இல்ல, இந்த வருஷத்துல ஆதாயம் எவ்வளவு விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வருஷத்தினுடைய மொத்த பலன்கள் அத்தனையுமே நம்ம விஸ்வாவசு வருஷத்துல பார்க்கிற போது மற்ற போ கடந்த தமிழ் வருடத்தை காட்டிலும் இந்த விஸ்வாவசு வருஷம் ஏதோ ஒரு விதத்துல நம்ம எல்லோருக்குமே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கு. இந்த வருஷத்துல நம்ம நல்லது நினைப்போம், நல்லது நடத்துவோம், நல்லபடியாக நம்முடைய வாழ்க்கை அமைப்போம். நன்றி, வணக்கம்.